இது ஒரு நம்பிக்கை. வணக்கம் நண்பர்களே. ஒரு இருட்டறையில் 4 மெழுகுவர்த்திகள் எரிந்து கொண்டிருந்தன. மெலிதாய் காற்று வீசிக்கொண்டிருந்தது. காற்றை கண்டதும் அமைதி என்ற முதல் மெழுகுவர்த்தி, ஐயோ காற்று வீசுகின்றது, நான் அணைந்து விடுவேன் என்று பலவீனமாக சொன்னது. காற்று பட்டதும் அணைந்து விட்டது. அன்பு என்ற அடுத்த மெழுகுவர்த்தியும் காற்றை எதிர்க்க முடியாது என்று அணைந்து விட்டது. அறிவு என்ற மூன்றாவது மெழுகுவர்த்தியும் காற்றை எதிர்க்க முடியாமல் அணைந்தது. நான்காவது மெழுகுவர்த்தி மட்டும் காற்று வீசிய சில நொடிகள் போராடி ஜெயித்துவிட்டது. அப்போது அந்த அறையில் ஒரு சிறுவன் நுழைந்தான். அடடா, 3 மெழுகுவர்த்திகளும் அணைந்து விட்டதே என்று கவலையுடன் சொன்னான். அதற்கு எரிந்து கொண்டிருந்த நான்காவது மெழுகுவர்த்தி சொன்னது, கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். என்னை வைத்து மற்ற மூன்றையும் பற்ற வைத்துக்கொள் என்றது. சிறுவன் உடனே நான்காவது மெழுகுவர்த்தியை பார்த்து, உன் பெயர் என்ன என்று கேட்டான். நம்பிக்கை என்றது அந்த மெழுகுவர்த்தி. நாம் எப்போதும் வாழ்வில் நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. இந்த கதை ஒரு அழகான சிந்தனை தூண்டல். நம்பிக்கை என்பது வாழ்க்கையின் முக்கியமான ஒளிக்குமிழ் என்று இதில் அழகாக விளக்கப்பட்டுள்ளது. 3 மெழுகுவர்த்திகள் அமைதி, அன்பு, அறிவு அணைந்துவிட்டாலும் நம்பிக்கையின் வெளிச்சம் அவற்றை மீண்டும் உயிர்ப்பிக்கக்கூடியது. இது எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை இழக்காமல் முன்னேற வேண்டும் என்பதற்கான ஒரு முக்கியமான பாடமாகும். இந்த கதை வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்வதற்கும் மீண்டும் எழுந்து நிற்குவதற்கும் நமக்கு தேவையான உற்சாகத்தை அளிக்கிறது. நம்பிக்கை ஒருவனின் மனதை மாற்றி எல்லாவற்றையும் மீட்டெடுக்க வல்லது என்பதை இது உணர்த்துகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும்.